Habakkuk 1:2. கர்த்தாவே, நான் எதுவரைக்கும் உம்மை நோக்கி கூப்பிடுவேன், நீர் கேளாமல் இருக்கிறீரே, நீர் இரட்சியாமல் இருக்கிறீரே! கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவன் நன்மைகளை தரும்போது அனுபவிக்க வேண்டும். தீமைகளை அனுமதிக்கும் போது தேவ கிருபையால் அவைகளை சகிக்க வேண்டும். இதுவே விசுவாச வாழ்க்கை. ஆனால் நல்லவராகிய தேவன் ஏன் தீமைகளை தடை செய்வதற்கு பதிலாக அவைகளை அனுமதித்து துயரங்களுக்கு வழிவகுக்க வேண்டும் என்ற கேள்வி நமக்குள் உருவாகும். அது இயல்பானது. சில துன்பங்களை தேவன் நன்மைக்கேதுவாக அனுமதிக்கிறார் என்று விசுவாச உணர்வோடு ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் எல்லா துன்பங்களையும் அப்படிப்பட்டவையாக ஏற்றுக்கொள்ள முடியாது. சில இழப்புகள், வியாதிகளை எல்லாம் எந்த விதத்திலும் நன்மைக்கேதுவான பட்டியலில் சேர்க்க முடியாது. இது கடினமான சூழ்நிலையாக இருக்கும். அப்பொழுது அந்த சூழ்நிலையை அனுமதித்தவர் ஒருபோதும் தவறான ஒன்றை செய்யக்கூடாதவர் என்ற நம்பிக்கையில் அதனை அணுக வேண்டும். அதுவே சரியான அணுகுமுறை. அதே சமயம் கேடானவைகள் நிகழத்தக்கதான இயற்கைக்கு நம்மை எப்போதும் தேவன் விதிவிலக்காக வைத்து கொண்டிருப்பார் என்றும் எதிர்பார்க்க முடியாது. ஏனென்றால் தேவனுடைய ராஜ்யம் மட்டுமே நம்முடைய அனைத்து எதிர்பார்ப்புகளும் நிறைவேறுகின்ற இடமாக இருக்கும். ஆனால் கேடானவைகள் நேரிடும் போது நம்மை தம்முடைய அன்பின் கரத்தால் தாங்கி வழிநடத்தி செல்ல தேவன் போதுமானவராய் இருப்பார் என்பதே ஆறுதல். மேலும் அவர் என்றும் அநீதியற்றவர் என்ற உணர்வே நம்மை உற்சாகப்படுத்தி ஆறுதல் படுத்தும் என்பதை விசுவாசிக்க வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.